அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருக்கிறது இனிய சகியின் ariyatha kathaigal கூட. இந்த பதிவில் நாம ஒரு சித்தரை பத்தின கதையை தான் பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல ஒரு மிகப்பெரிய மந்திரவாதி இருந்தான். அந்த மந்திரவாதி அரண்மனையில இருக்கிற இளவரசிய பலி கொடுக்கணும்னு நினைச்சான். அதனால தங்கிட்ட இருக்கிற 4 பூதங்களை ஏவி விட்டு இளவரசிய தூக்கிட்டு வர சொல்லி கட்டளையிட்டான். அது ஒரு இரவு நேரம். இந்த 4 பூதமும் அரண்மனைக்கு போய் தூங்கிட்டு இருந்த இளவரசிய கட்டிலோட தூக்கிட்டு வந்துச்சான். இப்படி வர வழியில வானத்துல பறந்து வந்துச்சான். வானத்துல பறந்து வரும்போது கீழே காட்டுல ஒரு வயதானவர் கோமனை மட்டும் அணிஞ்சிட்டு படுத்து உறங்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்து இந்த 4 பூதமும் கேலி பண்ணி சிரிச்சுச்சான். இதனால கோபம் அடைந்த அந்த வயதானவர் அந்த 4 பூதங்களுக்கும் பாக்குற மாதிரி கையில ஒரு சைகைய பண்ணாரு. உடனே அந்த 4 பூதமும் கட்டிலோட இளவரசிய தூக்கிட்டு வந்து அந்த வயதானவர் பக்கத்துல வச்சிடுச்சான். அதுக்கப்புறம் அந்த பூதங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த கட்டில அசைக்க முடியலையா. சரின்னு சொல்லிட்டு அந்த 4 பூதமும் தன்னோட எஜமானர் அந்த மந்திரவாதி கிட்ட போய் விஷயத்த சொல்லிச்சான். இந்த மந்திரவாதி மறுபடியும் ஒரு சக்திசாலியான பூதத்தை அனுப்பி அந்த கட்டிலோட இளவரசிய தூக்கிட்டு வர ஆணையிட்டு இருக்காரு. அந்த சக்திசாலியான பூதமும் போயும் அந்த கட்டில அசைக்க முடியலையாம். கோபம் கொண்ட அந்த பூதம் வயதானவரை காலால எட்டி உதைக்க முயற்சி பண்ணுச்சான். உடனே அந்த பூதத்தோட காலு உடைஞ்சு தூர போய் விழுந்துச்சான். நொண்டி காலை அடிச்சுக்கிட்டே இந்த பூதம் பறந்து போய் மந்திரவாதி கிட்ட விஷயத்த சொல்லிச்சான். இந்த மந்திரவாதி மறுபடியும் மறுபடியும் நிறைய பூதங்களை ஏவி ஏவி விட்டு இருக்காரு. அந்த பூதங்களும் திருப்பி எதுவுமே கொண்டு வரல. அது அந்த பூதமுமே அதே பதில சொல்லிச்சான். அந்த வயதானவரை எங்களால தொடக்கூட முடியல, அந்த கட்டுல எங்களால அசைக்க கூட முடியல அப்படின்னு. விடிஞ்சது. இளவரசி கண் விழித்தாங்க. தான் எப்படி இங்க வந்தோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அந்த வயதானவர்கிட்ட சொன்னாங்களா, நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்ட்டு.
அந்த வயதானவரும், நானும் இதை தான்மா கேட்கிறேன், நீ எப்படிம்மா இங்க வந்த, உனக்கே தெரியாத போது எனக்கு எப்படிம்மா தெரியும், நான் இங்க அசதியா தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த வயதானவர் சொல்லியிருக்காங்க. நாட்டுல ஒரே கலவரம், இளவரசியை காணோன்னா கலவரம் இருக்க தானே செய்யும். படைங்கள்லாம் நாலா பக்கமும் செதறி போச்சான். போயிட்டு இளவரசிய தேடி போயிருக்காங்க. இளவரசி காட்டுல இந்த வயதானவர்கிட்ட இருக்காங்கன்னு தெரிய வந்தது ராஜாவுக்கு. ராஜா போய் பார்த்துருக்காங்க. ராஜா போய் பார்த்து அந்த வயதானவர்கிட்ட, என் மகளை எதுக்கு நீங்க கடத்திட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வயதானவர் சொன்னாரா, உங்க மக மேல ஒரு தோஷம் இருக்கு, நான் ஒன்னையும் அவளை கடத்திட்டு வரல, அவ வந்து எப்படி இங்க வந்தான்னு அவளுக்கே தெரியல, அவ மேல இருக்கிற தோஷத்தை நிவர்த்தி ஆகாம இங்க இருந்து உங்க மகளை என்னால அனுப்ப முடியாது. உங்களுக்கு உங்க மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னா யாராச்சும் ஒரு நல்ல ராஜகுமாரனா கூட்டிட்டு வாங்க, நானே இங்க திருமணம் பண்ணி வைக்கிறேன். அப்படி இல்லாம என்னால இளவரசிய அனுப்பி வைக்க முடியாது இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜாவும் இவர் பெரிய ஆள் போல, இவர்கிட்ட வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ராஜா இளவரசியை அந்த வயதானவர்கிட்டே விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. இந்த மந்திரவாதி எப்படி நம்ம அத்தனை பூதங்களை அனுப்பியுமே இந்த இளவரசியை தூக்கிட்டு வர முடியல, அப்படிப்பட்ட அந்த வயதானவர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மந்திரவாதியே பறந்து இளவரசி இருக்கிற இடத்துக்கு வந்தானா. அப்போ அந்த வயதானவர் அந்த மந்திரவாதியோடைய தலையில இருந்து ஒரு கொத்து முடியை எடுத்து தன்னுடைய கால் கட்ட விரலுக்கு பக்கத்துல இருக்கிற விரல்ல சுத்தி கட்டிக்கிட்டாரு. உடனே மந்திரவாதிக்கு தான் யாரு, தான் எவ்வளோ பெரிய மந்திரவாதி அப்படின்ற எல்லா விஷயமும் மறந்து போயிடுச்சு. அவரு அந்த வயதானவருக்கு சேவகனாகி அங்கேயே அந்த வயதானவர் கூடவே இருந்துட்டாராம். நாட்கள் அப்படியே கடந்தது. இளவரசிக்கும் திருமணம் ஆகிடுச்சு. இளவரசி ராஜா கிட்டேயே போயிட்டாங்க. இந்த வயதானவர் இளவரசிய திருப்பி அனுப்பிட்டாங்க. வருஷங்கள் நிறைய ஆயிடுச்சு. இந்த மந்திரவாதி தான் யாருன்ற எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு நம்ம வயசானவர்கிட்டயே இருந்துட்டாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு வயசானவர், சரி இவனுக்கு கொடுத்த தண்டனை போதும் அப்படின்னு சொல்லிட்டு தன் காலில் இருந்த அந்த முடிய அவுத்து விட்டுட்டாரு. அப்பதான் அந்த மந்திரவாதிக்கு தான் யாரு, தான் எப்படி இங்க வந்தோம் எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. ஆனா இத்தனை வருஷத்துல நடந்த எந்த நிகழ்வுமே ஞாபகத்துல இல்ல.
அவரு அப்பதான் அந்த வயசானவர்கிட்ட கேட்டாரா, இந்த மாதிரி நம்ம எப்படி இங்க வந்தோம், நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த வயதானவர் சொன்னாரு, நீ நிறைய வித்தைகளை தெரிஞ்சு வச்சிருக்க, ஆனா ஒருபோதும் அந்த வித்தைகளை ஏழை மக்கள், அதாவது பலகீனமான மக்கள், அப்புறம் சாதாரண மக்கள் மேல பிரயோகிக்க கூடாது. அப்பாவி மக்கள் மேல நம்ம வித்தைகளை பிரயோகனம் பண்ணாக்கா இந்த தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்றதுக்காகத்தான் உனக்கு இந்த தண்டனை கொடுத்தேன். எப்பவுமே யார்கிட்டயும் நம்மளுடைய சக்திகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மந்திரவாதிக்கு அப்பதான் தோணுச்சான், அடடா இவரு இவ்வளோ பெரிய மகா சித்தர் போல, நம்மளோட விளையாட்டை இவர்கிட்ட காட்டிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி எந்த காரியமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பறந்து போயிட்டாராம். அந்த வயதானவர் தான் மிகப்பெரிய சித்தர். அவரை கோணி சித்தர்னு சொல்லுவாங்க. இந்த கதையில இருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, யாரையுமே நாம கேலி கிண்டல் செய்யக்கூடாது. அவங்க உயர்ந்தவர்களா இருக்கலாம், இல்ல தாழ்ந்தவர்களா இருக்கலாம். எல்லாருமே இந்த பூமியில பிறந்த மனுஷங்க தான். எல்லாருக்குமே ஆறு அறிவு தான் இருக்கு. நாம என்னதான் பெரிய பதவிக்கு போனாலோ இல்ல நாம ரொம்ப அடித்தளமா இருந்தாலுமே சரி, நாம மத்தவங்களை பார்த்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இனிய சகியின் ariyatha kathaigal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.